Hi, welcome to Iniyan's Karandi. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் சூப். லா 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 லா. வேக வச்ச சிக்கன், வேக வச்ச சிக்கன் தண்ணி, கார்ன்ஃப்ளவர், பூண்டு, கேரட், கோஸ், முட்டை, குளமிளகா, வெங்காயம், பட்டர், மிளகுத்தூள், கொத்தமல்லி, உப்பு.
காஞ்சி போயிட்டு தின்னுட்டோம்.
இப்போ நம்ம பட்டர் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போடலாம்.
இந்தா.
ஓகே,
ஐயோ, கீழே வச்சுட்டான்.
வெங்காயம் போட்டுக்கலாம். ஆஹா, பட்டர் வச்ச வாசனை வருது.
நல்லா வச்சு வச்சு நல்லா பி பண்ணு வரும்.
ஓகே,
யா, ஐயோ, வீட்டு போயிட்டேன். எமுக்கு வச்சுட்டு
இந்த நேரத்தில் வர யாரும் கிடைக்குதா? குடமிளகா போட்டுக்கலாம்.
சிக்கன் சூப் செய்து இதெல்லாம் தேவைப்படும். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிடணும். நல்லா வதங்கணும். சிக்கன் வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாட்டி ஊட்டு போடு. ஐ ஊட்டிட்டோம்மா. சிக்கன் எடுத்து போட்டுலாமா?
இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டை நல்லா வச்சுக்கலாம். இப்போ கால்ஃப்ளவரில் தண்ணி ஊற்றி கச்சிக்கலாம். சிக்காக கொஞ்சம் கால்ஃப்ளவர் சேர்த்துக்கிறோம். சூப்பு தண்ணியாக இருக்கும். சிக்கன் போட்டுக்கலாம் நம்ம இப்போது.
நல்லா கை எடு.
நல்லா கழட்டி வைக்கணும். இப்போ தான் திரி திரியாக வர முட்டை. நம்ம மிளகு தூள் போட்டுக்கலாம். குடு குடு குடு.
லைட்டாக லைட்டாக போடு. லைட்டாக போட்டு கிண்டிக்கலாம். சொல்லு.
இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லியை போட்டுக்கலாம்.
வா, அட்டமாக போடு. கிண்டிடலாமா?
சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பழமாறிக்கலாம். ஏய் வேடி, இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு மிளகுத்தூள் வேணால் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா இருக்குதாம்மா?
நல்லா இருக்கு. அண்ணா
என்னாச்சு?
கை கொடு.
ம், பாய். என் வீடியோ பார்க்கலாம். நீங்களே இந்த மாதிரி செஞ்சு பாரு. இது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.